நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. மத்திய பிரதேச மாநிலம் புர்ஹான்பூர் மாவட்டத்தில் உள்ள தெத்தலை என்னும் கிராமத்தில்தான் இந்த சுவாரஸ்ய சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இங்குள்ள காவல் நிலையத்திற்கு இன்று ஒருவர் தனது மகனுடன் வந்திருக்கிறார். 3 வயதான அந்த சிறுவன் தனது அம்மாவை பற்றி புகார் அளிக்க வந்திருப்பதாக சொல்ல காவல் நிலையத்தில் இருந்த அதிகாரிகளே ஆடியே போய்விட்டனர். அந்த சிறுவனின் தந்தை அதிகாரிகளிடம் பேசுகையில், வீட்டில் அவனது அம்மா அவனை குளிப்பாட்டி கண்ணீருக்கு மையிட்டு கொண்டிருந்த போது சாக்லேட் கேட்டு அவரை தொந்தரவு செய்தான். இதனால் அவனது கன்னத்தில் செல்லமாக எனது மனைவி தட்டினாள். உடனே கோவப்பட்டு கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக வேண்டும் என என்னை அழைத்தான். நானும் வேறு வழியின்றி அழைத்து வந்தேன் என அந்த சிறுவனின் தந்தை சொல்லியிருக்கிறார். இதனையடுத்து அந்த காவல் நிலையத்தில் இருந்த அதிகாரி ஒருவர் சிறுவனிடம் புகாரை பெறுவதாக கூறி என்ன நடந்தது என கேட்டிருக்கிறார் அந்த காவல்துறை அதிகாரி. அப்போது மழலை மொழியில் பேசிய சிறுவன், என்னுடைய சாக்லேட்டுகளை எல்லாம் எனது அம்மா எடுத்துக்கொள்கிறார், அவரை ஜெயிலில் போடுங்க என கூற இதை கேட்ட மொத்த ஸ்டேஷனும் சிரித்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து தனது தந்தை மற்றும் தாய் பேரை அதிகாரிகள் கேட்க யோசித்தபடியே அந்த சிறுவன் சொல்லியிருக்கின்றான். மேலும் புகாரில் கையெழுத்து போட வேண்டும் என அதிகாரி சொல்லவே விளையாட்டுத்தனமாய் இருந்த சிறுவன் பேப்பரில் எதையோ எழுத அதை பார்த்த அனைத்து காவல்துறை அதிகாரியுமே சிரித்தபடியே நின்று கொண்டிருந்தனர். இதனையடுத்து அந்த காவல் நிலையத்தின் அதிகாரி ஒருவர் அந்த சிறுவனிடம் ஆலோசனை கூறியுள்ளார். அப்போது நல்ல எண்ணத்திற்காகவே அம்மா சில நேரங்களில் அவ்வாறு செய்வார் எனவும், அப்போது சினம் கொள்ளாமல் அம்மாவின் சொல்படி நடக்க வேண்டும் என அந்த காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்கிறார். அதை சமத்து பிள்ளையாக கேட்டுக்கொண்டு அங்கிருந்து சென்றிருக்கிறான் அந்த சிறுவன். இதனிடையே இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. பலரும் இந்த கியூட் வீடியோவை ஷேர் செய்து வருகின்றனர். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.